Hi friends, welcome to our channel. First என்னை மன்னிச்சிடுங்க, வீடியோஸ் கொஞ்சம் லேட்டாக போடுறேன்ட்டு. கொஞ்சம் ஒர்க் பிஸியில் என்னால் ஃபோன் எடுக்கவே முடியல. ஷார்ட்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் போட முடிஞ்சுது. சாரி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து 2 நாள் vlog தான் போட்டிருக்கேன். போகி அண்ட் பொங்கல் 2 நாளுமே சேர்ந்து போட்டிருக்கேன். ஏன்னா வீடியோஸ் அதிகமாக நான் எடுக்கலை, அதனால் சரி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு வெளியே போய் போகி கொளுத்தலான்னு போயிட்டோம். பார்த்தா பசங்க பாருங்கள் எப்படி மோளம் அடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஜாலியாக இருந்தது இதை பார்க்கும்போது. சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துடுச்சு. உங்களுக்கெலாம் யார் யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது, இந்த மாதிரி பசங்க விளையாடுறது கொள்வது, அதே மாதிரி இந்த அவங்க கூட இந்த மாதிரி மோளம் அடிச்சுட்டு ரவுண்ட் அடிப்போம் சின்ன வயசில், ஜாலியாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் சரி நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வாசலில் தொடச்சி கழுவி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வாசலில் இருக்கிற ஜன்னலெல்லாம் வந்து ஒற்றை அடித்து விட்டுட்டு கழுவி விட்டுட்டு குங்கும மஞ்சள்லாம் விட்டு கோலம் போட்டுட்டேன். கொஞ்சம் கோல்டு பிடிச்சிட்ருக்கா, அதனால தான் கொஞ்சம் மூக்கு உறிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும் சவுண்டு. குங்கும மஞ்சள் அன்றைக்கி வந்து மஞ்சள் குங்குமமும் பாப்பா விட்டுருந்தா முந்தின நாள். ஆனால் வந்து குழந்தைக்கு சரியாக விட தெரியல போல். அதனால் நான் மறுநாள் க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுட்டேன். உங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சு இந்த பொங்கல்? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், யார் யாருக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள் பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு, வெளி வேலையை முடிச்சுட்டு வீட்டு உள்ளே போய் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டு உள்ளே போயிட்டு சமையல் வேலை, அவருக்கு லஞ்சு கட்டணும் இல்லைங்களா, அதனால் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேலை இருக்கும்போது நான் கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சிருவேன் சமையல். அன்றைக்கும் சிம்பிளாக தான் செஞ்சிருந்தேன். நான் செஞ்சு முடிச்சுட்டு அவருக்கு பேக் பண்ணி வச்சுட்டேன் லஞ்செல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் துணிங்க இருந்தது, பெட்ஷீட்ஸு, கொஞ்சம் படுத்திருந்த அந்த பெட்ஷீட்ஸு, ஸ்க்ரீனு, அதை மாதிரி எல்லாத்தையும் கழட்டி வாஷ் பண்ணிட்டேன். பெட்ஷு, ஃப்ரிட்ஜு கவர் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். ஒரு ரூம் மட்டும் கொஞ்சம் ஒட்டடை அடிக்காமல் வச்சுருந்தேன், நான் மிஷின் தைக்கிற ரூமு, அதையும் அன்றைக்கி க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கு முதல் நாளே வந்து பாப்பா பெரியவ வந்து கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா ஒரு ரூம் க்ளீன் பண்ணும்போது. அதை நான் வீடியோஸ் எடுக்கலை, அதை அன்றைக்கி மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன்.
எனக்கு வேலைகள் தைக்கிற வேலை இருக்கிறதால இப்படியும் அப்படியும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்ருப்பேனா. டைம் கிடைக்கும்போது ஃபுல்லாக தீபாவளியை விட பொங்கல் ரொம்ப டைட்டாக போகும். ஏன்னா வந்து 4 நாள் 3 நாள் சேர்ந்த மாதிரி பண்டிகை இல்லைங்களா இது. அதனால் கொஞ்சம் இன்னும் ஹெவி ஒர்க். அதுவும் மாதிரி இந்த வாட்டி வந்து ரொம்ப நாள் லீவ் விட்டுட்டாங்க ஸ்கூல் பசங்களுக்கு. எல்லாம் ஊருக்கு போகிறதால ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சி, டைலரிங் ஒர்க்கு. அதுக்கப்புறம் வேலைகளை பார்த்துட்டே இருந்தேன். உங்களுக்கெலாம் எப்படி போச்சு இந்த பொங்கல்? வேலை பிஸியாக இருந்ததா? க்ளீனிங் வீடியோஸ் கூட என்னால் போட முடியல. சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் போட்டேன். க்ளீனிங் வீடியோஸும் எடுத்து வச்சுருக்கேன், பார்க்குறேன் நான் உங்களுக்கு போட முடியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பியும் டைலரிங் ஒர்க்கில் உட்காந்தாச்சு ஃபுல்லாக. ஆனால் என் பாப்பாங்க இந்த வாட்டி ரொம்ப ஹெல்ப் பண்ணாளுங்க ரெண்டு பேருமே. ஒரு பாப்பா வீடு க்ளீனிங் வேலைக்கும், இன்னொரு பாப்பா பூஜை ஒர்க்குக்கும் ரெடி பண்ணாங்க. அன்னைக்கு நாள் அப்படி போயிடுச்சு. மறுநாள் பொங்கல் அன்னைக்கு திரும்பவும் 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அன்றைக்கி நான் வந்து கோலம் வீடியோஸ் கூட எடுக்க முடியல. எல்லாம் போட்ட பிறகு தான் வீடியோஸ் எடுத்தேன். சமையல் வேலையெல்லாம் வந்து சமையல் மட்டும் நான் செஞ்சுட்டேன். பொங்கல் வந்து சின்ன பாப்பா வச்சு விட்டாங்கம்மா, நான் வச்சுக்கிறேன், நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு நான் போயிட்டேன். அரிசி போடும்போது தண்ணி கையில் படப்போகுதுன்னு பயந்துக்கிட்டே போட்டுட்டு இருந்தா. நான் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். பெரிய பாப்பா பூஜை ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தாங்க அவங்க. இந்த பொங்கல் பொங்கும்போது இந்த கொலுவு சத்தம் மாதிரி சொல்லுவாங்களா, அது பாப்பாவுக்கு ஆசையாக இருந்தது, சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துனாங்க. அன்னைக்கு வந்து பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போச்சு ஈஸியாகவே. உங்களுக்குலாம் எப்படி போச்சுப்பா சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.